அவன் என்னமோ பெரிய ஆளு மாதிரி செம்மனை அடிச்சு வந்துட்டீங்க. palakaruppiah அவர் சிறுமூஞ்சி அவரே சிரிக்க வச்சுட்டீங்க. அவன் சிரிக்கிற என்ன மயிர் கொடி சிரிக்கிற, என்னத்தை சாதிச்சுட்ட? சீமான திட்டுறதுல, அண்ணன் சீமான திட்டுறதுல உனக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். விக்கி விக்கி செத்து பிந்தா என்ன பண்ணிருப்ப? எல்லா பேட்டியிலையுமே வந்து ஒன்னே செக்ஸ் கண்டென்ட், அந்த செக்ஸ் கண்டென்ட்டை விட்டுட்டா ஒன்னே சீமான் கண்டென்ட். சீமான் வந்து தாக்கணும், தமிழ் தேசியத்தை தாக்கணும், திமுகக்கு கோமணம் கட்டணும் அப்படிங்கிற கண்டென்ட். நீங்களே வந்து உங்க மதத்துக்கு எதிராகவே பேசுறீங்களே, அது எப்படி? பெரியாரத்துக்கு பெரியார் கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கும்பிடு முட்டாள்னாரு. நீ கடவுள் இது இந்துத்துவா வா போக்குல கடவுள்னு வச்சுக்கோ, நீ அல்லாஹ் வணங்குறியா இல்லையா, நீ தொழுகை செய்றியா இல்லையா, அப்ப நீ முட்டாளா? ஏ உன் கடவுளை முட்டாளுங்கிறாங்க, நீ கும்பிடக்கூடிய ஒரு ஒரு தெய்வத்தை வந்து முட்டாளுங்கிறா, அப்ப அவனை பெருசா பேசிட்டு இருந்தா அப்ப நீ உன் மதத்துக்கு எதிராக தானே இருக்க. பலகற்பை அவங்க பேசும்போது அதிமுக ஆதரவு, இந்த திமுக ஆதரவா திமுக காரனா உட்காந்து பேச வேண்டியது இந்த முக்தார் மாமாவோட வேலை. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிவிட்டு அதுக்கு வந்து திமுக ஒரு நொட்டும் போது இவருக்கு வலிக்குது, ஓ எப்படி நீங்க சொல்லிட்டீங்க ஊன்னு இவர் வந்து பேச வேண்டியது. அதிமுகவை இவர் பேசும்போது இவர் வந்து பேச வேண்டியது. ரெண்டு பேரும் ஒரு கருத்துல ஒத்து போறது. நான் சீமான திட்டத்துல மட்டும் தானா? அந்த யார் சொன்னா அந்த நாய் தான் சொல்லுது, இந்த பழத்தை நாய் இருக்குல்ல அந்த நாய் தான் சொல்லுது. பெரியாரு தாங்க, பெரியாரு ராஜாஜி தாங்க எல்லாம் பண்ணாரு வச்சாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதே ஐயா பேசுறாரு முக்தார்ட்ட, என்ன பெரிய பகுத்தறிவு, பொட்டை பகுத்தறிவு. முக்தார் மூஞ்ச கொண்டு போய் இதுல வச்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. ஏ தூக்குறோம் செருப்பல்ல வச்சுட்டான், பெரியார் தான் ஒட்டினான், பெரியார் தான் ஒட்டினான், பெரியார் தான் ஒட்டினான் அப்படின்னு அவர் பேசுறான். ஐயா திராவிடத்தை பேசும்போது பேசுறாரு, என்ன பெரிய பகுத்தறிவு, பொட்டை பகுத்தறிவு. உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நேத்து வந்து இந்த முக்தார் எடுத்த பேட்டியில வந்து பல கருப்பையாவும் முக்தாரும் சில பேசிக்கொண்ட உரையாடல்களை பார்த்தோம். அதை பத்தி தான் நீங்க நம்ம பேச போறோம். அதாவது முக்தார் வந்து எப்பவுமே மட்டமா கேவலமா என்னென்ன செய்யணுமோ அதை அனைத்துமே செய்வாரு. குறிப்பா என்ன அப்படின்னா, ஆனால் சீமானை எவ்வளவு தாக்க முடியுமோ, எப்படி தரங்கட்ட வார்த்தைகளை பயன்படுத்த முடியுமோ, பெண்களை எப்படி அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த வேலை செய்வாரு. முக்தாரை கழுவி ஊத்துறது ஒரு புறம் இருக்கட்டும், நம்ம அவங்க என்ன பேசுறாங்க அதுக்கு வருவோம் நம்ம. அதாவது palakaruppiah palakaruppiah அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் பழுத்த பழமா இருப்பாரு, ஒரு அறிவார்ந்த பழம் தான், அறிவு கட்ட பழமா இருக்காது. என்ன சொல்றது, அது விதை இல்லாத பழம், மண்டையில ஒரு இதுவுமே கிடையாது. நான் வந்து அறிவை தான் சொன்னேன், மற்றபடி உருவ கேள்வி பண்ணல. அதாவது கேடுகட்டத்தனமா பேசிட்டு இருக்காரு. நீதி கட்சி உருவானதுக்கு காரணம், இப்ப பெரியார் வழியே வந்தது, நீதி கட்சி வந்தது. நீதி கட்சி உருவானதுக்கு காரணம் என்னன்னா, பிராமணர் அல்லாத மக்கள் வந்து எப்படி வந்து அவங்களோட உரிமைகளை நிலைநாட்டுறதுக்கு தான் அந்த நீதி கட்சி வந்தது அப்படின்னு அவர் அறிவுக்கு எட்டினது. திராவிடர்களா இல்லாத தமிழர்களுக்காக தான் தமிழ் தேசியத்துக்கு உருவான நாம் தமிழர் கட்சி வந்தது அப்படிங்கிறது அந்த மரமண்டைக்கு எடுக்கல. ஏன்னா இவங்க பேசினாங்க ரெண்டு பேரும் உட்காந்து, மரியாதைங்கிறது வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தைகள்ல தான் இருக்கு. ரெண்டு கிறுக்கு பயிலும் உட்காந்து அவ்வளவுதான் ஐயாக்கு மரியாதை. ஏன்னா தரங்கட்ட வார்த்தையை பயன்படுத்தின ஐயாக்கும் அந்த வெண்ண நொன்ன பையன் இருக்கான் பாருங்க, மாமா பையன் முக்தார், அவனுக்கும் அதுதான் மரியாதை. தரங்கட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த நாம் தமிழர் கட்சியோட தேவை என்ன, தமிழ் தேசியத்தோட தேவை என்ன, பிறமொழி சார்ந்தவர்கள் இல்லாத இந்த தமிழ் மொழி பேசக்கூடிய இந்த தமிழர் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அரசு ஆட்சி அமைக்கிறதுக்கு தமிழர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இந்த நாம் தமிழர் கட்சி உறுதிப்படுத்தும் அப்படின்னு மனமண்டைக்கு தெரியல. நீதி கட்சியை பத்தி பேசுற நீதி கட்சியின் தேவை தெரிந்த அவருக்கு இதோட தேவை தெரியல. இது ஒரு புறம் இருக்கட்டும். அதே மாதிரி முக்தார் பேசும் பொழுது முக்தாரோட பாணியில எப்ப பார்த்தாலும் கேவலமா பேச வேண்டியதுதான். அதாவது சீமானவர்கள் வந்து என்னங்க அவர் கட்சியில பெண்களை மதிக்க தெரியாது, அதாவது அண்ணன் சீமான் பெண்களை மதிக்க தெரியாததாக இருந்துட்டு போட்டோம், நீ ரொம்ப மரியாதை கொடுக்குறியோ. இப்ப சமீபத்துல அந்த ஷக்கீலா அவங்கள வச்சு நீ பேட்டி எடுத்தீங்க, என்னென்ன பேட்டி எடுத்த, எத்தனை பேர்த்தோட உடல் உறவுல இருந்தீங்க, எத்தனை பேர்த்த உங்க வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க, இதெல்லாம் பேச்சாடா டேய்? ஏண்டா மானகட்ட நாயை, ஒரு பொது ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு நீ எப்படி பேசணும்? அது வந்து உன்னோட அந்த அந்த இது யூடியூப் சேனல் வந்து விளம்பரம் அடையணுங்கிறதுக்காக பார்வையாளர்கள் அதிகமாக போகணும், பணம் அதிகமாக சம்பாதிக்கணும் நோக்கில் இந்த தன்மானத்தை விட்டுட்டு கேவலமான செயல்ல, அதுவும் நீ எல்லாம் வந்து 5 வேளை தொழுவுன ஆளுன்னு சொல்லாத, செருப்பை கழட்டி அடிப்பாங்க உன்னைய கண்காணிச்சு தான் இருக்காங்க. யாரு? இஸ்லாமிய சொந்தங்கள், இஸ்லாமிய அமைப்புகள் உன்னை கண்காணிச்சு தான் இருக்காங்க. நீ பெரியாரை தூக்கி பிடிக்கிற, பெரியார் பெரியாளு, பெரியார் பெரியாளு, பெரியாரை தப்பா பேச அந்த மரமண்டைக்கு புரிய மாட்டேங்குதுல்ல. என்ன மரமண்டை ஒன்றை நான் கேள்வி கேட்கிறேன், பெரியாரை தூக்கி பிடிக்கிறீங்களா, பெரியார் கொள்கையை ஏற்றுட்டு பேசுறீங்களா? அப்ப நீங்க வந்து இஸ்லாமியரா இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இந்த கேள்வி கேட்கிறேன். அப்ப வந்து அல்லாஹ் இல்லைன்னு நீ சொல்ல வரியா? இறைவன்கிறவரை இல்லைன்னு நீ சொல்ல வரியா? அப்ப வந்து நீ என்ன நோக்குல பேசுற? பெரியார தூக்கி பிடிக்கிற நீனு இறைவன் இருக்காரா இல்லையா? நீ தொழுகிறியா இல்லையா? பள்ளிக்கு போறியா இல்லையா? நீ உன்னோட மதத்துக்கு உண்மையா இருக்கியா இல்லையா? அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? அப்ப இது போன்ற கேவலமான பேச்சுகளை பேசுறதுக்கு காரணம் என்ன? இப்ப நான் வந்து இப்ப இந்த ஒரு சேனல்ல பேசுறேன் அப்படின்னா, நீ நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறீங்களா, நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்களா கேட்டா, ஆமா நான் நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறேன், நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறேன்ட்டு ஓப்பனா சொல்லிட்டு போறேன். நீ நடுநிலை நக்கியா இருக்கக்கூடிய, நடுநிலை ஊடகமா இருக்கக்கூடிய, நடுநிலையை பேசக்கூடிய நீ எதுக்கு எடுத்தாலும் வந்து எங்க ஆட்சியில நல்லா இருந்ததுல, எங்க ஆட்சி நல்லா நடந்துட்டு இருக்கு, எது உங்க ஆட்சி? அப்ப வந்து திமுக உங்கள் ஆட்சி அப்படின்னா அப்ப நீ திமுக ஆதரவா பேசக்கூடிய திமுக காரன் ஒத்துக்க வேண்டியதானே? அதுக்கு எங்க வலிக்குது உனக்கு? அதுக்கு திறனி இல்லை, ஏதோ நடுநிலையா பேசுற மாதிரி பேச வேண்டியது. இதே இந்த palakaruppiah சொல்றாப்ல விஜய் கருவுரை சொன்னாராம், அதாவது 20% மக்கள் வந்து மாற்று மொழியை பேசக்கூடியவங்க பெரும்பாலும் அவங்க வீட்டுல வந்து தமிழ் தான் பேசுவாங்க, கனவு கூட தமிழ்ல தான் காண்றாங்க, அதனால வந்து நீ இந்த சீமான் கூடயும் இந்த அண்ணாமலை கூடயும் கூட்டணி வச்சிடாத, வச்சுதான் போயிடணும். ஏய் உனக்கு கொள்கைன்னா என்ன தெரியுமா? palakaruppiah அவர்களே, உங்களோட நேரடியாக கேட்க விரும்புகிறேன். ஐயா நொய்யா கொய்யா உங்களோட நேரடியாக கேட்கிறோம். கொள்கைன்னா என்ன? இப்ப RSS வச்சிருக்கானா அவன் ஒரே நாடு ஒரே கொள்கை, அவன் இந்துத்துவா தூக்கிட்டு வந்தானா அது அவனோட கொள்கை, அதை வந்து மாற்ற முடியாது. அவனுக்கு தேவைப்பட்டால் மட்டும் தான் வாக்கு செலுத்த போறான். அதே மாதிரி இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும், இப்ப திராவிட கட்சி எடுத்துக்குவேன், திராவிட கட்சியோட கொள்கை என்ன? ஒரு மயில் கிடையாது, எப்படி கொள்ளடிக்கணும். அப்ப அது மாதிரி ஆட்கள் தான் வந்து அவன் கூட இருப்பான். இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து அப்புறம் எப்படி மக்கள் வாக்கு செலுத்தாங்க? மக்கள் கொள்ளக்காரனா கேட்டத மக்கள் வந்து மக்களுக்கு பணத்தை கொடுத்து மடைமாற்றி மக்களை ஏமாத்தி திணிச்சிட்டு இருக்கீங்க. அதனால மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. உண்மையா நேர்மையா இருந்தா செருப்பை கழட்டி அடிச்சு விரட்டப்பட்டிருக்கும். அது வேற விடுங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி கொள்கைக்கு யார் ஆதரவா இருப்பா, யார் நிலைநாட்ட போறான்னா அதை ஏற்றக்கூடியவன் தான் இருக்க போறான். இல்ல 12% இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் ஓட்டு இருக்காது, இல்ல 20% பிறமொழியாளர்கள் ஓட்டு இருக்காதுன்னா இருக்காதுன்னா இருக்காதுண்டா. அதை ஏற்றக்கூடியவர்கள் சரி என்றவர்கள் அவங்க நாம் தமிழர் கட்சி பக்கம் நிக்க போறாங்க, இல்லைங்கிறவங்க வெளியில போக போறாங்க தானே. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? அதாவது முத்துன கத்திரிக்காமல நீ முத்துன பழம் மாதிரி பேசக்கூடாது. பழம் நான் நினைச்சேன், palakaruppiah வந்து ஒரு அறிவாளர் நினைச்சேன், கேடுகட்ட எப்படியெல்லாம் கேவலமா நடந்துக்கிறோமோ அது மாதிரி ஒரு தோணியில உட்காந்து பேச வேண்டியது. நீ அதிமுக ஆதரவா பேசுற, நான் மரியாதை இல்லாம தான் பேசுவேன். ஏன்னா நீங்க பேசும்போது மட்டும் இன்னைக்கு எதிர்பார்த்து வர வாதம் சரியா இருக்கும்னு நினைச்சா அது தவறு. palakaruppiah அவங்க பேசும்போது அதிமுக ஆதரவு, இந்த திமுக ஆதரவா திமுக காரனா உட்காந்து பேச வேண்டியது இந்த முக்தார் மாமாவோட வேலை. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிவிட்டு அதுக்கு வந்து திமுக ஒரு நொட்டும் போது இவருக்கு வலிக்குது, எப்படி நீங்க சொல்லிட்டீங்க ஊன்னு இவர் வந்து பேச வேண்டியது. அதிமுக இவர் பேசும்போது இவர் வந்து பேச வேண்டியது. ரெண்டு பேரும் ஒரு கருத்துல ஒத்து போறது. நான் சீமான திட்டத்துல மட்டும் தானா? அந்த யார் சொன்னா அந்த நாய் தான் சொல்லுது, இந்த பழத்தை நாய் இருக்குல்ல அந்த நாய் தான் சொல்லுது. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான செயல்ல எவ்வளவு கோபம் இருந்தா நம்ம அந்த வார்த்தையை நாயன் பயன்படுத்துவோம். இப்படி தொடர்ச்சியா அது மாதிரி கேவலமான வேலையை செய்யறத முக்தாரை அடிச்சுக்கவே முடியாது. எப்படி தரங்கட்டு பேசணுமோ அவ்வளவு தரங்கட்டு பேசக்கூடிய நாய் தான் அந்த முக்தார். நீ எனக்கு ஒண்ணுமே புரியல. பெரியார கொள்கையை ஏத்துட்டு ஒன்னே நீ ஏற்றுக்கொண்ட மதத்துக்கு உண்மையாரு, இல்ல நீ ஏற்றுக்கொண்ட கட்சிக்கு உண்மையாரு. அவ்வளவு மயிர் மாதிரி பேசினார்ல ஐயா, முடி மயிருங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை, அதனால சொல்றேன். அவ்வளவு மயிர் மாதிரி ஐயா பேசுற ஐயா என்ன சொல்றாரு, பெரியாரு தாங்க, பெரியாரு ராஜாஜி தாங்க எல்லாம் பண்ணாரு வச்சாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதே ஐயா பேசுறாரு முக்தார்ட்ட, என்ன பெரிய பகுத்தறிவு, பொட்டை பகுத்தறிவு. முக்தார் மூஞ்ச கொண்டு போய் இதுல வச்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. ஏ தூக்குறோம் செருப்பல்ல வச்சுட்டான், பெரியார் தான் ஒட்டினான், பெரியார் தான் ஒட்டினான், பெரியார் தான் ஒட்டினான் அப்படிங்கிற மாதிரி பேசுறான் ஐயா. திராவிடத்தை பேசும்போது பேசுறாரு, என்ன பெரிய பகுத்தறிவு, பொட்டை பகுத்தறிவு. இப்ப இதெல்லாம் நாகரிகமான பேச்சா? அப்ப பகுத்தறிவு பொட்டைனே அவனோட தெரியல, அது தெரியல. இதுல முக்தாருக்கு எனக்கு ஒரு விளங்கவே இல்லை ஒண்ணு. முக்தார் வந்து திமுக ஆதரவா இருக்கக்கூடிய, திமுக காரனா செயல்படக்கூடிய ஒரு நபர், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த பேட்டியில அப்பப்ப திமுகவே செருப்பா அடிச்சாப்ல, மதுவிலக்க கொண்டு வர முடியாதா, மதுவிலக்க கொண்டு வர முடியாதா, கொண்டு வர முடியும்னு அவர் சொல்லி சொல்லி பேசும்போது, நீங்க வேணா பாருங்க, உதயநிதி முதல்வர் என்ன முதல் கையெழுத்து மதுவிலக்கு தான். ஆமா, ஏய் நக்கலான்னு பேசுற, உனக்கு நீ ஏற்றுக்கொண்ட கட்சிக்கு எதிராக பேசுறடா, 200 காசு வராது. ஏன் அப்படி தொடர்ச்சியான ஒரு கேவலமான, அது என்னடா நீ ஒரு நடுநிலை நக்கியா இருக்கக்கூடிய நீ மத்த இந்த தமிழகத்துல வேற எந்த செய்தியுமே நடக்கல, எப்ப பார்த்தாலும் சீமான் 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 சீமான், இது தவிர உனக்கு வேற எதுவுமே இல்லை. இதையுமே வந்து சில அமைப்புகளும் கண்காணிச்சுட்டு தான் இருக்கும். நீங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பே உங்களை கண்காணிச்சுட்டு தான் இருக்கு. நடுநிலையா பேசக்கூடியவர் நடுநிலையா பேசணும். நீங்களே வந்து உங்க மதத்துக்கு எதிராகவே பேசுறீங்களே, அது எப்படி? பெரியாரத்துக்கு பெரியார் கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கும்பிடுற முட்டாள்னாரு. நீ கடவுள் இது இந்துத்துவா போக்குல கடவுள்னு வச்சுக்கோ, நீ அல்லாஹ்வை வணங்குறியா இல்லையா, நீ தொழுகை செய்றியா இல்லையா, அப்ப நீ முட்டாளா?
ஏ உன் கடவுளை முட்டாளுங்கிறாங்க, நீ கும்பிடக்கூடிய ஒரு ஒரு தெய்வத்தை வந்து முட்டாளுங்கிறா, அப்ப அவனை பெருசா பேசிட்டு இருந்தா அப்ப நீ உன் மதத்துக்கு எதிராக தானே இருக்க, அதானே உண்மை. இதை எப்படி இஸ்லாமிய அமைப்புகள் விட்டுட்டு இருக்குன்னு தெரியல. வேற வழியில பொழப்பு நடத்திட்டு இருக்கான், போய் தொலைஞ்சு சொல்லி அமைதியா இருக்காங்க. அப்ப எப்படி ஒரு கேவலமான ஈனப்பிறவியா இருக்கிறது, எப்படி வந்து சோத்துக்காக நம்ம எதை வேணாலும் அடமானம் வைக்கலாம் அப்படிங்கிறனால உன்னோட நீ வந்து ஏற்றுக்கொண்ட மதத்தையுமே நீ தவறா பேசுறது ரொம்ப ரொம்ப தவறு முக்தார். அது வந்து எல்லோருக்கும் தெரியும் நினைக்கிறேன். மதம் பெரியாரை தூக்கி பிடிச்சிட்டு மதத்தை கீழே போட்டு மிதிக்கும் போது அப்ப அல்லாஹ்க்கு நீங்க மதிப்பு கொடுக்குறீங்களா கொடுக்கலையா? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா முடியாதா? அப்ப எவ்வளவு ஒரு கேடு கிட்ட இந்த ஊட இதுல வந்து கமாண்டில பாத்தீங்கன்னா அவன் என்னமோ பெரிய ஆளு மாதிரி செம்மனை அடிச்சு வந்துட்டீங்க. palakaruppiah சிறுமூஞ்சி அவரே சிரிக்க வச்சிருக்கீங்க. அவன் சிரிக்கிற என்ன மயிர் கொடி சிரிக்கிற, என்னத்தை சாதிச்சுட்ட? சீமான திட்டுறதுல அண்ணன் சீமான திட்டுறதுல உனக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். விக்கி விக்கி செத்து பிந்தா என்ன பண்ணிருப்ப? பார்த்து சிரிங்க ஐயா, ஒரு அளவுதான். ஒரு வயதுல மூத்தவரா இருக்கீங்க, கொஞ்சம் அறிவு இல்லைனாலும் கொஞ்சம் களிமண்ணாத இருக்கும் மண்டையில. எப்ப நம்ம எப்படி பேசணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எம்ஜிஆரை பத்தி நீ பெருசா பேசுறீங்க, அதிமுக பத்தி பெருசா பேசுறீங்க. இவன் வந்து ஒரு முக்தார் மாமா வந்து ஸ்டாலின் ஐயாவை பத்தியும் இப்ப இருக்கக்கூடிய திமுக பத்தி பெருசா பேசுறாங்க. ஆனா ரெண்டு பேரும் ஒத்து போ ஒரே நேர் கூட நாம் தமிழ் கட்சியை திட்டுறதுல அவர் என்னங்க பிசிறுங்கிறாரு, மசுருங்கிறாரு, உசுங்கிறார். இதெல்லாம் நாகரிகம் இல்லை. பொட்டை பகுத்தறிவு என்பது நாகரிகம், மசுறு பிசுறு உசுறு என்பது நாகரிகம் இல்லை. என்ன என்ன இளவ நீங்க கற்பிச்சு கற்பிப்பை ஏற்றுக்கொண்டு வரீங்க. இதுல வந்து அந்த வக்பு வாரி சட்டத்தை பத்தி பேச இவர நூறு எழுதுறேங்கிறீங்க. இதுல வந்து முக்தார் வந்து நல்லா கேட்டுக்கோங்க, சைலண்ட் ஆனது எந்த இடத்துல அப்படின்னா, அவர் என்ன நிறைய கட் பண்ணிட்டான். அந்த கிறுக்கு பையன் பாதி எடுப்பான், பாதி அவனுக்கு தேவையானதை போட்டு மீதியை கட் பண்ணிடுவான். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா முக்தார் எந்த இடத்துல அமைதியாகி பொத்திக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, அவர் சொன்னார்ல, வக்ப பத்தி வக்பு வாரியத்தை பத்தி நான் எழுதியிருக்கேன், ஒரு நூல் எழுதியிருக்கேன், அதை பார்க்காதான் போறீங்க. அரசாங்கமே வக்பு வாரிய இடத்தை வந்து ஆட்டையை போட்டு வச்சிருக்கு அப்படிங்கிறப்ப பொத்திக்கிட்டு அமைதியானாரு. அப்ப பேசுங்க. அப்ப நீங்க சொல்ற அரசாங்கமே போது திமுக அரசாங்கம் இல்லையா? இந்த ஐயா ஸ்டாலின் அரசாங்கம் இல்லையா? முதல்வர் இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் இல்லையா? அப்ப ஆட்டையை போட்டு வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது எதற்காக திமுகவோட கொத்தடிமையா இருந்த நீ அமைதியா இருந்த? ஏனென்றால் நான் என்ன சொல்றேன்னா, இஸ்லாமிய அமைப்புகள் உன்னை காரி துப்பி செருப்படி அடிச்சு நீ வெளியே தலை காட்ட முடியாது. அதுக்கு எதிராக நீ பேசிட்டீங்கன்னா வக்பு வாரியத்தை வந்து அரசாங்கம்லாம் ஒன்றும் பண்ணல, அது அங்கதான் இருக்கு. நீ எப்படி வந்து நீங்க எப்படி சொல்லுவாங்க அரசாங்கம் வந்து இது பண்ணதுன்னு? மக்களும் மத்தவங்க ஆட்டையை போட்டாங்க சொல்லுங்க, அது எப்படி அரசாங்கம் வந்து பண்ணதா சொல்றீங்க? அப்ப நீ பேச முடியுமா? திமுக உட்கார்ந்து சும்மா சட்டு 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 சட்டுன்னு அடிச்சில ஜால்ரா அடிச்சில, அப்ப பேசு, அதுக்கும் பேசு. நடுநிலை நக்கியா இருக்கிறவன் திமுக தூக்கி பிடிக்கிறவன், திமுக காப்பாத்துறவன், குப்பரக்கிற திமுக எதுவும் தெரியக்கூடாதுன்னு போத்தி விடுறவன், நீ பேசணுமா பேசக்கூடாதா? வக்பு வாரிய சட்டத்தை பத்தி அந்த கிறுக்கு பையன் பேசினானே ஐயா palakaruppiah, அப்ப நீ அவரை பத்தி அவர் பேசுறபடி பேசணும்ல, ஏன் பேசல?
ஏன் பேசல? ஏன்னா அமைப்புகள் உன்னை காரி துப்பி நீ இருக்க இடம் தெரியாம போயிருவேங்கிற ஒரு பயம் இருக்கு. அப்ப எப்படி எப்படி கேவலமான வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுல நீ தெளிவா இருக்க. அங்கிட்ட ஒரு குத்து, இங்கிட்ட ஒரு குத்து. இதுல எனக்கு என்னமோ திமுக இருந்து 200 ரூபா பேமெண்ட் வந்து சென்ட் ஆகலாம்னு நினைக்கிறேன். அதானே சரியான நம்பர் கொடுத்துருக்க மாட்டேன் போல, மாத்தி அனுப்பிச்சு விட்டாங்க போல. அதனால ஒரு குத்து குத்தி விட்ட. உதயநிதி முதல்வரானா முதல் கையெழுத்தே மதுவிலக்கு. கேட்கிறவன் கேனப்பனா இருந்தா எதுலயே வந்து ஏதோ இருக்குமா, எதுக்கு நம்ம அந்த பழமொழிக்கு போய்கிட்டு? ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எதிர்கட்சியா இருக்கும்போது என்னென்ன பேச்சு பேசுனாங்க சொல்லு. எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஐயா ஸ்டாலின், ஐயா உதயநிதி, ஐயா அம்மையார் கனிமொழி, இவங்க எல்லாமே என்னென்ன பேசுனாங்க? மதுவை ஒழிக்கணும், மதுவை ஒழிக்கணும் கூனியில, நீட்டை ஒழிக்கணும், நீட்டை ஒழிக்கணும் கூனியில. இப்ப என்னத்தை கழட்ட முடியல? என்னத்தை ஏன் கழட்ட முடியல? அதை பேச துப்பு தரணி இருக்கா? நல்லா கேட்டுக்க. கலைஞர் மூடினாரு, திரும்ப திறந்தது எம்ஜிஆர், அதை டாஸ்மாக் மாத்தினது ஜெயலலிதா. இந்த நொன்ன வெண்ண பேச தெரிஞ்ச முக்தார் நாய் மாமாக்கு இப்ப ஆட்சியில யாரு புடுங்கிட்டு இருக்கா என்ன இதுக்கு மூட முடியாதா? ஆட்சி அதிகாரம் இல்லையா? அதிகாரம் இல்லையா? அதுக்கு வக்கு இல்லையா? அந்த டாஸ்மாக மூடுறதுக்கு வக்கு இல்லையா? டாஸ்மாக் முன்னா கள்ளச்சாராயம் பெருகிறோம் ஐயாங்க பேசும் பொழுது அப்ப எதுக்கு காவல்துறை இருக்கு, உளவுத்துறை இருக்கு, எதுக்கு மத்த மக்களை பாதுகாக்கக்கூடிய படைகள் இருக்கு, அதுக்கெல்லாம் வக்கு இல்லையா? அதாவது ஆடு மாடு மேய்க்கிற யாரே இந்த palakaruppiah நொன்ன பேசுது, ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் அரசு தொழில் பேசிட்டு இருக்க லூசு பையன் யாரே அண்ணன். ஆடு மாடு மேய்க்கிறது உனக்கு அரசு தொழிலா இருக்கு, அவ்வளவு கேவலமா இருக்கு. எவ்வளவு கறி விற்பனை ஆயிட்டு இருக்கு தெரியுமா? ஆடு எவ்வளவு விற்பனை ஆயிட்டு இருக்கு தெரியுமா? பாலோட சந்தை மதிப்பு என்ன தெரியுமா? வெளிநாடுகள் பாலுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டு வச்சுட்டு ஒரு ஐடி ஃபீல்ட்ல லெவல் வச்சிருக்காங்க, அது உனக்கு தெரியுமா? ஒரு மயிரும் தெரியாம மண்டையில உதிர்ந்த மயிர் இல்லாம நீ உட்கார்ந்து பேசி பேசுன்னு பேசிட்டு இருக்கிய, உனக்கு வெக்கமா இல்ல? ஆடு மாடு மேய்க்கல் அரசு தொழில் பேசும்போது பறைய பறைய கொண்டு வந்துட்டாங்க. ஆஸ்திரேலியால ஹெலிகாப்டர் அமைக்கிறான், பாக்குறியா இல்லையா? உலகத்தையே உள்ளங்கையில செல்போன் வச்சிருக்கியா இல்லையா? இதுல வந்து தமிழ் தெரிஞ்ச மாதிரி எது பேசுற, எதுக்கு என்னத்துக்கு அப்படி சிரிக்கிற? சிரிச்சு நீ நாசமா போய்க்கோ, சரியா பேசு. இதுல என்ன இருக்கு? என்னமோ பேச வேண்டியதுன்னு பேசி விட்டு போக வேண்டியது, ஒரு பேட்டின்னு எடுக்க வேண்டியது. மக்கள்லாம் முட்டா பையன், நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. முக்தார் நம்ம பெரிய ஆளு மாதிரியும் அவன் கூட்டு ஒரு ஆளெல்லாம் பாரு, அக்கா சக்கீலா, அப்புறம் அந்த பொண்ணு வைரமுத்துவை பத்தி பேசிட்டு இருந்துச்சு ஒரு அம்மா பாடகி சுசீந்திரா, அவங்க இந்த மாதிரி கிறுக்கு பைய, இது எல்லாத்தையும் கூட்டு வந்து உட்கார வச்சு அது எப்படி தெரியல, இனம் இனத்தை சேருங்கிற பழமொழியை மீண்டும் மீண்டும் முக்தார் மாமா மூலியமா நம்ம நிரூபிக்கலாம். ஏன்னா அந்த ஆளுக்கு தெரியும் யாரு நம்ம யாரு யார்கிட்ட பேசணும்னு. எல்லா பேட்டியிலையுமே வந்து ஒண்ணு செக்ஸ் கண்டென்ட், அந்த செக்ஸ் கண்டென்ட்டை விட்டுட்டா ஒண்ணு சீமான் கண்டென்ட். சீமான் வந்து தாக்கணும், தமிழ் தேசியத்தை தாக்கணும், திமுகவுக்கு கோமணம் கட்டணும் அப்படிங்கிற கண்டென்ட். அதுலயுமே சரி, அதை விட நீ ஏற்றுக்கொண்ட மதத்துக்காக உண்மையா இருக்கியானா அதுவும் கிடையாது. அப்ப வந்து திமுகவை பத்தி அப்படியே அமைதியா இருக்க வேண்டியது. இதெல்லாம் கேவலமா இல்ல? முக்தார் மாமா தயவு செய்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. மானங்கட்ட முக்தார் நாய் மாமா, நீ தெரிஞ்சுக்க.
பிழைப்பு நடத்தலாம், எப்படி வேணாலும் பிழைப்பு நடத்தலாம். நாய் பேய்கள் இருந்து எல்லாமே பிழைப்பு நடத்தும். இப்படி ஒன்ன மாதிரி எதுவும் பிழைப்பு நடத்தாது. ஒரு ஒரு அது என்னென்னமோ கேவலப்படுத்தி பேச என்ன சீமானோட போய் ஒப்பிடுறீங்க. உன் முக பாவனை, உன்னோட பேச்சு, உன்னோட ரியாக்ஷன் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? உன்னை அவ்வளவு ஒரு கேவலமா இருட்டடா. இவன் உன்னை நம்பி பேட்டி இருக்க வரவெல்லாம் யாருன்னு பாத்துக்க, நமக்கு இந்த மாதிரி கிறுக்கு எல்லாம் வருவாங்க. இப்படி ஒரு கேவலமான செயலை செய்யக்கூடிய முக்தாரை நம்ம மதிப்பும் மரியாதையுமா பேசணும் அப்படின்னா தயவு செய்து வந்து இந்த காணொலியை பார்க்காதீங்க. நான் தான் சொல்லுவேன். நான் அம்மா அப்படிதான் பேசி ஆகணும். அவர் பேசும்பொழுது நம்ம அமைதியா இருக்கும் பொழுது வந்து நம்ம ஒன்றும் இது கிடையாது. இதே மாதிரி palakaruppiah, என்ன palakaruppiah, அழிவு போன பழமா இருக்கும் போல. மக்கள் தெளிவா உணர்ந்துக்கங்க. இது போல தீய சக்திகள் எப்படியெல்லாம் வந்து திருச்சி தமிழ் தேசியத்தை தூக்கி நிக்கிறவனை அவனை காலி பண்ணணும் அப்படின்னு இவங்க இறங்குவாங்க அப்படிங்கிறத மக்கள் மீண்டும் மீண்டும் பார்த்துக்கோங்க. முக்தார் எடுத்த பேட்டியிலேயே பாருங்களேன், நேருக்கு நேர்ல இருந்து இந்த சத்தியம் டிவியில வேலை பார்த்ததுல இருந்து இப்போ வரைக்குமே முக்தார் எடுத்த பேட்டி எல்லாத்தையுமே பாருங்களேன், தமிழ் தேசியத்துக்கு எதிரானவன், தமிழ் தேசியத்துக்கு முற்றிலும் எதிரானவன், திராவிடத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு நபரா தான் இருப்பான். இந்த திராவிடத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறவரு தன் மதத்துக்காக உண்மையா இருக்காருன்னா இல்ல. தயவு செய்து இஸ்லாமிய அமைப்புகள் முக்தார் மாமாவை கூப்பிட்டு என்ன இது மரியாதையா பேசுன்னு சொல்லி ஒரு கவனிப்பு கவனிச்சு விடணும் அப்படின்னு ஒரு தாழ்மையான வேண்டுகோளா வைக்கிறேன். ஏன்னா அவர் செய்த செயலையும் நான் சுட்டி காட்டியிருக்கேன். அதே மாதிரி மக்கள் தெளிவா உணர்ந்து இனிமே வந்து முக்தாரோட காணொலிகளை ஒரு ஒரு கண்காணிக்கிறத வந்து ஒரு கவனமா கண்காணிங்க. ஏன்னா முக்தார் மாமா நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு செய்தியாளர் அப்படிங்கிறத மீண்டும் இந்த காணொலி உறுதிப்படுத்துது. நன்றி.